அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நேபாளத்தில் நிலவி வரக்கூடிய அசாதாரண சூழல் மற்றும் வன்முறை அதிகரிப்பதன் காரணமாக அங்கு ராணுவம் அதிகாரத்தை கையில் எடுத்திருக்கிறது. பிரதமர் சர்மா ஒலி மற்றும் ஜனாதிபதி உள்ளிட்டோர் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து தற்போது வன்முறை தொடர்ந்து கட்டுக்கடங்காமல் நிலவி வரக்கூடிய சூழலில் அதிகாரத்தை ராணுவம் கையில் எடுத்திருக்கிறது. அடுத்த பிரதமர் யார் என்கிற கேள்வி எழுந்திருக்கக்கூடிய நிலையில் நேபாளத்தை தற்போது ராணுவம் தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
பல நேபாளத்தில் அமைந்திருந்த கூட்டணி ஆட்சி கவிழ்ந்த நிலையில் தற்பொழுது அங்கு ராணுவம் ஆனது முழுமையாக ஆட்சியை கைப்பற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நேற்று எழுந்த இளைஞர்களுடைய அந்த ஒரு போராட்டம் என்பது கலவரமாக வெடித்த நிலையில் தற்பொழுது அதனை அடுத்து கேபினட்டினுடைய அமைச்சர்கள், பிரதமர், அதிபர் என அடுத்தடுத்து ஒவ்வொருவராக தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்த நிலையில் அந்த நாட்டினுடைய ஆட்சி என்பது முற்றிலுமாக கவிழ்ந்தது. குறிப்பாக அரசாங்கத்தினுடைய ஊழலுக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒரு போராட்டம், அதன் பிறகு சமூக வலைதளங்கள் முடக்கம் என்ப கடுமையான ஒரு போராட்டத்தை ஜென்சி இளைஞர்கள் காத்மாண்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் நேபாள் எடுத்த நிலையில் நாட்டினுடைய பல்வேறு அரசியல் சூழலும் தற்பொழுது மாறியிருப்பதை அடுத்து அரசு முழுமையான ஒரு ஆட்சி என்பதை தற்பொழுது அந்நாட்டினுடைய ராணுவம் அதிகாரப்பூர்வமாக கையில் எடுத்து பல்வேறு அறிவிப்புகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். போராட்டக்காரர்கள் முற்றிலுமாக கலைந்து செல்ல வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் நேபாள் ராணுவமானது தற்பொழுது முன்வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த விவகாரத்தில் அதிகாரிகள் ஏற்கனவே அரசு அமைச்சரவையில் எஞ்சியிருந்த அதிகாரிகள் அமைச்சர்கள் அனைவரையுமே ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலும் நேபாள் ராணுவத்தின் தரப்பிலிருந்து வழங்கப்பட்டுள்ளதாகவும் முழுமையான ஒரு கட்டுப்பாடு என்பது ராணுவத்தின் கீழ் வந்துள்ளது என்ற ஒரு தகவலையும் நேபாள் ராணுவம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நேபாள் பிரதமர், அதிபர் அவர்களுடைய இல்லங்கள் இன்று காலை தீக்கிரையாக்கப்பட்ட நிலையில் நாட்டினுடைய நாடாளுமன்றம் நேற்று போராட்டக்காரர்களால் அடித்து நொறுக்கப்பட்டது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதனை அடுத்து ஒரு அசாதாரணமான சூழல் என்பது காத்மாண்டு முழுவதும் மட்டுமல்லாமல் நேபாள் நாடு முழுவதுமே ஏற்பட்ட நிலையில்தான் இந்த ஒரு நிகழ்வு தற்பொழுது நேபாள் நாட்டில் நடைபெற்றிருக்கிறது. இருபத்தி ஆறு சமூக வலைதளங்கள் கடந்த வாரம் நேபாள் அரசாங்கத்தால் குறிப்பாக பிரதமர் கே பி சர்மாவுடைய அந்த உத்தரவின் அடிப்படையில் முழுமையாக தடை செய்யப்பட்ட நிலையில் அதற்கு அடுத்தபடியாக கடுமையான ஒரு எதிர்ப்புகளும் இளைஞர்கள் தரப்பிலிருந்து எழுந்தது. அரசினுடைய ஊழலை சரி செய்வதை விட்டுவிட்டு இது போன்ற சமூக வலைதளங்களை முடக்குவதை அரசு ஒரு கொள்கையாக கொண்டுள்ளது என்ற ஒரு கடுமையான கோஷங்களை எழுப்பியும் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். பாராளுமன்ற வளாக முற்றுகை, பிரதமர் இல்ல முற்றுகை என அடுத்தடுத்து இளைஞர்களுடைய போராட்டம் தீவிரமான ஒரு கட்டத்தை நேற்று பிற்பகல் எட்டிய நிலையில்தான் ராணுவத்தினருடைய அந்த ஒரு முயற்சியும் காவல்துறை அதிகாரிகளுடைய முயற்சியும் அங்கு எடுபடாமல் போனது. தண்ணீர் கண்ணீர் புகை வண்டி குண்டுகளையும் பாய்ச்சி அதன் பிறகு பேரிகேடுகளையும் அமர்த்தி இந்திய நேபாள் ராணுவமானது கடுமையான ஒரு தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்ட நிலையில் பேரிகேடுகளை தாண்டி அவர்கள் செல்ல முற்பட்ட பொழுது ராணுவம், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் போராட்டக்காரர்களிடையே கடுமையான ஒரு மோதல் என்பது நேற்று பிற்பகல் வெடித்தது. அதே மோதல் சுமார் பத்தொன்பது இளைஞர்களை நேற்று பலியாகிய நிலையில்தான் இன்று காலையும் காத்மாண்டுவில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் வன்முறை என்பது தொடர்ந்து நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அதனை அடுத்துதான் தற்பொழுது நேபாளுடைய அரசாங்கம் முற்றிலுமாக கவிழ்ந்துள்ளது. அதன் பிறகு தற்பொழுது முழுமையான ஒரு கட்டுப்பாடு என்பது நேபாள் ராணுவத்தின் கீழ் உள்ளதாகவும் அந்த ராணுவ விதிகள் அடிப்படையில் செயல் நடைமுறைப்படுத்த வேண்டிய அனைத்து செயல்பாடுகளையும் ராணுவம் முன்னெடுக்கும் என்ற ஒரு தகவலையும் அந்நாட்டு ராணுவ அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். பல்வேறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கடுமையான எதிர்ப்பு என்பது, போராட்டம் என்பது தற்பொழுது புரட்சியாக நேபாளத்தில் மாறியுள்ளதாக சர்வதேச அரசியல் நிபுணர்களும் இந்த கருத்துக்களை தற்பொழுது முன்வைத்து வருகிறார்கள். அங்கிருக்கக்கூடிய அந்த போராட்டத்தில் சிக்கிய தலைவர்களை மீட்கும் பணியில் ராணுவம் ஈடுபட்டு வருவதாகவும் ஹெலிகாப்டர்கள் மூலமாக முக்கிய அமைச்சர்கள், அதிகாரிகளை அவர்கள் அங்கு அவர்கள் இல்லங்களிலிருந்து பத்திரமாக மீட்டு ராணுவ முகாம்களில் தங்க வைக்கும் பணிகளிலும் நேபாள் ராணுவம் தற்பொழுது ஈடுபட்டு வருவதாகவும் அதனுடைய காட்சிகளும் டிக்டாக் டிக்டாக் என்ற சமூக வலைதளத்தில் தற்பொழுது வெளியாகி உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பாலா.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.